வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியின் ஊடாக. நாம் இன்றைய தினம் பத்திரிகையில் வெளியாகியுள்ள செய்திகள் தொடர்பாக ஒரு சிறிய கண்ணோட்டத்தினை செலுத்தப் போகிறோம். அதற்காக உம்மோடு இணைந்திருக்கிறார் இன்னும் ஒரு செய்தி வாசிப்பாளர் கஜிதா திருநாவுக்கரசு. வணக்கம்.
வணக்கம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது அதானி திட்டத்தை ரத்து செய்வேன் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக, இந்தியாவின் அதானி நிறுவனத்தால் முன்னெடுக்கப்படும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி செயற்பாடுகள் காரணமாக நாட்டின் இயற்கை சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும். இந்த காற்றாலை திட்டத்துக்கு அரசியல் வெளிப்புற காரணிகள் தாக்கம் செலுத்தியுள்ளன. எனவே எமது அரசாங்கத்தில் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி நிலைய செயற்திட்டம் ரத்து செய்யப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தியே காணப்படுகின்றது.
நாம் தமிழன் பத்திரிகையில் வெளியாகியுள்ள செய்திகள் தொடர்பாக பார்க்கலாம். தமிழன் பத்திரிகையிலே பிரதான செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது, ஒட்டு குழுக்களுக்கு இடமில்லை, யாழில் தமிழ் பொது வேட்பாளர் கூட்டத்தில் ஓரங்கட்டப்பட்ட அரசியல் கட்சிகள் என்ற தலைப்பிலே தமிழன் பத்திரிகையில் இன்றைய பிரதான செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். ஒரு காலத்தில் இலங்கை பாதுகாப்பு படைகளுக்கு உதவிகளை புரிந்து தமிழ் மக்களுக்கு இன்னல்களை புரிந்த ஆயுத குழுக்களுக்கு அரசியல் மேடையில் இடமளிக்காதிருக்கும் தீர்மானம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளித்து யாழ்ப்பாணத்தில் நடக்கவுள்ள கூட்டத்துக்கு அந்த கடமை அந்த கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் கட்சிகளுக்கு அழைப்பு அனுப்பப்படவில்லை என மேலும் தெரிய வந்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக, சகல முஸ்லிம்களுக்கு அர்த்தமுள்ளதாக அமையட்டும் ஜனாதிபதி வாழ்த்து என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக, நபிகள் நாயகம் எடுத்துக்காட்டிய விழுமியங்களை கடைபிடிப்பதன் மூலம் அனைத்து வகையான அடிப்படை வாதத்தையும் முறியடித்து சிறந்த முன்னேறிய உலகை உருவாக்குவதற்கான உறுதியுடன் உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களை கைகோர்ப்பவர்கள் என்று நான் நம்புகிறேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்துள்ள மிலாதுன் நபி வாழ்த்து செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையிலே அடுத்த கட்டம் போட்ட செய்தியாக, புரட்சியை முன்னெடுக்க மக்கள் ஆணையே தேவை, ஜனாதிபதி கண்டியில் தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக கட்டம் போட்ட செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அடுத்த கட்டம் போட்ட செய்தியாக, அதானி மின் திட்டத்தை ரத்து செய்வோம், அனுரகுமார திசாநாயக்க அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் இந்தியாவின் அதானி நிறுவனத்தின் காற்றாலை மின் திட்டத்தை ரத்து செய்ய உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக, வடகிழக்கு மக்களுக்காக சர்வதேச நன் நன்கொடையாளர்கள் மாநாடு அதிகாரத்துக்கு வந்ததும் நடத்தப்படும் என்கிறார் எதிர்கட்சி தலைவர் சஜித் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக, வடகிழக்கு மக்களின் வாழ்க்கை வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி அபிவிருத்தியை கொண்டு வருவதற்கு வேறெந்த தலைவரும் செய்யாத விடயத்தை நாம் செய்வோம். அதிகாரத்துக்கு வந்த பிறகு வடகிழக்கு மக்களை மையப்படுத்தியதாக சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாட்டை கூட்டுவோம். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு பிரதேசத்தை பாரிய அபிவிருத்தியின்பால் இட்டுச் செல்வோம். இதனூடாக ஒன்பது மாகாணங்களையும் அபிவிருத்தி அடைய செய்ய நடவடிக்கை எடுப்போம் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தமிழன் பத்திரிகையிலே அரிய நேந்திரனுக்கு உயிர் அச்சுறுத்தல், புலனாய்வு அமைப்புகள் எச்சரிக்கை என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரனுக்கு உயிர் அச்சுறுத்தல் அபாயம் உள்ளதாக அவர் தனது பாதுகாப்பில் அக்கறை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டு பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவரால் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சி வி விக்னேஸ்வரன் ஊடகங்களுக்கு செய்தி ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக மலையகத்தில் லயன்களை ஒழித்து கிராமங்களை உருவாக்குவோம், நுவரெலியாவில் ஜனாதிபதி உறுதி என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. பெருந்தோட்ட மக்களுக்கு சகல சலுகைகளை வழங்குவதே தமது நோக்கமாகும் எனவும் தோட்ட மக்களுக்கு லயன்களுக்கு பதிலாக கிராமங்களில் வாழும் உரிமையை வழங்கி சட்டப்பூர்வமான காணி உரிமை வழங்கும் வேலை திட்டம் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த கட்டம் போட்ட செய்தியாக தெரிவாகும் ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்படுவோம், அமெரிக்க தூதுவர் யூலிசங் கருத்து என்ற தலைப்பினூடாக அடுத்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்த செய்தியாக அரியநேத்திரனுக்கு அச்சுறுத்தலாம், பிரதி பொலி பிரதி பொலிஸ்மா அதிபர் கடிதம் மூலம் அறிவிப்பு, சுமந்திரன் சாணக்கியன் அதிருப்தியில் என்றும் சுட்டிக்காட்டு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடும் அரியநேத்திரனின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் எனவே அதற்கேற்ற அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பு கண்காணிப்பு ஒருங்கிணைப்பு அலுவலகத்துக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ்மா அதிபர் எஸ் எம் வை செனவிரட்ன அரியநேத்திரனுக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளார் செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தாயக மக்கள் கட்சியின் தலைவர் திலீப் ஜெயவீரவுக்கு ஆதரவை வெளியிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் டி யு குணசேகர அக்குரசவில் நடந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். மக்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த திடசங்கற்பம் பூண்டுள்ள திலீப்புக்கு கம்யூனிஸ்ட் கட்சியின் முழு ஆதரவு வழங்கப்பட்டுள்ளதாக இந்த கூட்டத்தில் பேசும்போது டி யு குணசேகர குறிப்பிட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக மக்கள் தெரிவு செய்யும் தலைவருடன் அமெரிக்கா நெருங்கி பணியாற்றும் தூதுவர் ஜூலி சங் தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக இலங்கை நாட்டு தலைமைத்துவம் வகிப்பதற்கு மக்களால் ஜனாதிபதி தேர்தல் தெரிவு செய்யப்படவுள்ள வேட்பாளருடன் மிக நெருக்கமாக பணியாற்றுவதற்கு அமெரிக்கா எதிர்பார்க்கிறது என்று இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தமிழன் பத்திரிகையிலே முஸ்லிம் மக்களுக்காக நாம் வீதிக்கு இறங்கினோம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். இந்த நாட்டில் முஸ்லிம் மக்களின் ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்வதா எரிப்பதா என்கின்ற பிரச்சனையின் போது கோட்டபாய ராஜபக்ச மோசமான கொள்கை ஒன்றை கையாண்டமையால் முஸ்லிம் சமூகம் பாதிக்கப்பட்டது. இன்று ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் அன்று பீதியுடனான கொள்கையொன்றை பின்பற்றி மௌனமாக இருந்தார்கள்.
என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக தேசிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் சக்தி முக்கியஸ்தர்கள் ரணிலுக்கு ஆதரவளிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தியினதும் பல பிரதிநிதிகள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்கியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் அனுஷ விமலவீர, தேசிய மக்கள் சக்தியின் குண்டசாலை தொகுதி அமைப்பாளர் சிசிரகுமார செம்புவத்த மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முஸ்லிம் விவகார செயலாளர் நவாஸ் ஆகியோர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து இணைந்து கொண்டுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தமிழன் பத்திரிகையிலே பொருளாதார அப அடுத்த செய்தியாக தமிழன் பத்திரிகையிலே பொருளாதார அபாயத்திலிருந்து முழுமையாக விடுபடவில்லை இலங்கை குறித்து சர்வதேச நாணய நிதியம் என்ற தலைப்பினூடாக செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். இலங்கை இதுவரை பயணித்த பாதையில் பல முன்னேற்றங்கள் அடைந்துள்ளது. ஆனாலும் நாடு இன்னும் பொருளாதார ஆபத்திலிருந்து மீளவில்லை என்றும் சிரமங்களுக்கு மத்தியில் கிடைத்த வெற்றிகளை பாதுகாப்பது முக்கியம் என்றும் குறிப்பிடும் சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி கொசக் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக நாட்டை பிளவுபடுத்த சூழ்ச்சி மஹிந்த ராஜபக்ச குற்றச்சாட்டு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தேசியம் பௌத்தம் பற்றி நாமல் ராஜபக்ச மாத்திரமே பேசுகிறார், ஏனைய வேட்பாளர்கள் புதிய அரசியலமைப்பினூடாக நாட்டை பிளவுபடுத்துவது பற்றி பேசுகிறார்கள், எக்காரணிகளுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த தமிழன் பத்திரிகையை உஸ் தலைப்பினூடாக காணப்படுகின்ற கேள்வி சித்திரத்தினை பார்க்கலாம். ஐக்கிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் அடுத்த பொது தேர்தலில் பிரதமர் பதவிக்கு யார் போட்டியிடுவது என்பதில் அக்கட்சிக்கு சர்ச்சை எழுந்துள்ளதாம். லக்ஷ்மண் கிரியல்ல ஒரு பக்கம், ரஞ்சித் மத்தும பண்டார இன்னொரு பக்கம் என்று ஆதரவு திரட்டுவதால் அதனை கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறியுள்ளாராம் சஜித் என்ற தலைப்பினூடாக உஸ் காணப்படுகிறது. அடுத்த கேலி சித்திரமாக கமன் கந்தர் என்ற தலைப்பினூடாக ராணுவ தளபதியை தேர்தலில் ஆதரித்து ஆட்களுக்கும் ஒட்டு ராணுவ தளபதியை தேர்தலில் ஆதரித்த ஆட்களும் ஒட்டு குழுக்கள் வேணாம் என்று சொல்கிற ஆட்களுமே ஒரே குரூப்போ என்ற கேள்வியினூடாக இந்த கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது.
அடுத்த செய்தியாக ரணில் அரியணை ஏறும்போது அதில் பங்காளியாக நாமும் நிற்க வேண்டும், ஜீவன் தொண்டமான் கூறுகிறார் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் சிம்மாசனம் ஏறும்போது அந்த வெற்றியின் பங்காளியாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் கம்பீரமாக நிற்கும் என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
நாம் தமிழன் பத்திரிகையில் வெளியாகியுள்ள ஆசிரியர் தலையங்கத்தை பார்க்கலாம். தேவை கடிவாளம் என்ற தலைப்பினூடாக இன்றைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் சனிக்கிழமை நடத்த முடியும் வரை நாட்டின் பாதுகாப்பு நிலைமை குறித்து அனைத்து அதனை அமைதியாக பேணுவது தொடர்பில் பாதுகாப்பு தரப்புகள் கவனிக்க தொடங்கியுள்ளன. தவறான தகவல்கள், பொய் பிரச்சாரங்கள், வதந்திகள் என்று தேர்தல் களத்தில் இப்போதே சூடான நிலைமை உருவாகி இருக்கிறது. போலி கணக்குகளை சமூக ஊடகங்களில் திறந்து நினைத்தபடி விமர்சனங்களை முன்வைப்பது வாடிக்கை வாடிக்கையாகி இருக்கிறது.
இவ்வாறானதொரு பின்னணியில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்த பின்னர் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் சமூக வலைதளங்களை முடக்க தேர்தல் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
வீரகேசரி பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றிருப்பது பொருளாதார அபிவிருத்தியும் தீர்வும் சமாந்தரமாக பயணிப்பது அவசியம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார பணிகள் இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கின்றன. நாளை மறுதினம் புதன்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார பணிகள் யாவும் நிறைவடையும். இந்நிலையில் தேர்தல் தேர்தலின் பிரச்சார பணிகள் இறுதிக்கட்டத்தில் சூடுபிடித்துள்ள நிலையில் வடக்குக்கு விஜயம் செய்யும் பிரதான வேட்பாளர்கள் பல்வேறு வகையான வாக்குறுதிகளை வழங்குவதுடன் பல்வேறு விடயங்களையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். முக்கியமாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், அரசியல் தீர்வு, நல்லிணக்க செயற்பாடுகள், அபிவிருத்தி திட்டங்கள், பொருளாதார வளர்ச்சி செயற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக வடக்கு கிழக்கை மையமாக வைத்து கருத்துக்கள் முன்வைக்கப்படுவதை காண முடிகின்றது என்ற செய்தியை ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றுள்ளது.
தமிழன் பத்திரிகையில் வெளியாகியுள்ள விளையாட்டுச் செய்திகளை பார்க்கலாம். முதலாவதாக விளையாட்டு துளிகளை பார்க்கலாம். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியானது தென்னாப்பிரிக்க வீரர் யாக் காலிஸை தலைமை பயிற்சியாளராக நியமிக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. ஜாக் காலிஸ் ஏற்கனவே கொல்கத்தா அணியின் பயிற்றுவிப்பு குழாமில் இருந்துள்ளார். கௌதம் கம்பீர் தலைமையின் கீழ் யாக் காலிஸ் இரண்டாயிரத்தி பன்னெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்கு சீசன்களில் கொல்கத்தா அணியில் விளையாடியுள்ளார்.
வீரகேசரி பத்திரிகையின் இன்றைய விளையாட்டுச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது புனித பேதுருவானவர் அணியை வீழ்த்தி இசிபத்தன நோக் அவுட் சாம்பியன் ஆனது என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக, கொழும்பு சுகதாச விளையாட்டரங்கில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற பாடசாலைகளுக்கு இடையிலான ஏ பிரிவு ஏ பிரிவு டயலாக் ஜனாதிபதி கிண்ண நொக் அவுட் ரக்பி இறுதிப் போட்டியில் புனித பேதுருவானவர் கல்லூரி அணியை முப்பத்தி நான்கு முப்பத்தி நான்கு இருபத்தி மூன்று என்ற புள்ளிகள் வித்தியாசத்தில் வெற்றி கொண்ட இசிபத்தன கல்லூரி அணி சாம்பியன் பட்டிய பட்டத்தை சுவீகரித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த விளையாட்டு செய்தியாக பதினோரு ஆண்டு சாதனையை முறியடித்து தெற்காசியாவின் அதிவேக வீரரான இலங்கை இலங்கையின் விஜயசிங்க என்ற தலைப்பினூடாக செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். தெற்காசிய கனிஷ்ட மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் தங்க பதக்கம் வென்ற இலங்கையின் மெரோன் விஜயசிங்க பிராந்தியத்தின் அதிவேக கனிஷ்ட வீரராக சாதனை படைத்துள்ளார். இந்தியாவின் சென்னை நகரில் இடம்பெற்ற தெற்காசிய கனிஷ்ட மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டியின் முதல் நாளில் ஆண்களுக்கான நூறு மீட்டர் போட்டியில் பங்கேற்ற விஜயசிங்க போட்டி தூரத்தை பத்து தசம் நாற்பத்தி ஒரு செகண்ட்களில் நிறைவு செய்து தங்கப் பதக்கத்தை சுவீகரித்துள்ளதாக செய்தி காணப்படுகிறது.
வீரகேசரி பத்திரிகையின் இன்றைய உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது பிரான்சில் இருந்து பிரித்தானியாவுக்கு படகு பயணம் மேற்கொண்ட எட்டு பேர் உயிரிழப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக, பிரான்சில் இருந்து ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்கு நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு படகு பயணம் மேற்கொண்ட எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக பிரான்ஸ் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
குடியேற்றவாசிகளுடன் பயணித்த அந்த படகில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு மணி அளவில் பிரச்சினை ஏற்பட்டிருப்பதாக மீட்பு சேவைகளுக்கு எச்சரிக்கப்பட்டிருந்தது. சுமார் ஐம்பது பேருடன் பயணத்தை மேற்கொண்ட அந்த படகு கடற்கரையை விட்டு புறப்பட்ட சிறிது நேரத்தில் மூழ்க ஆரம்பித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த விளையாட்டு செய்தியாக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் மோசமான சாதனையில் இடம்பெற்ற இந்தியாவின் நொய்டா மைதானம் என்ற தலைப்பினூடாக செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். நியூசிலாந்து ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஒரே ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மழை காரணமாக ஒரு பந்து வீசப்படாத நிலையில் மோசமான சாதனை ஒன்றை படைத்திருக்கிறது. குறித்த டெஸ்ட் போட்டியானது உத்தரப்பிரதேச மாநிலம் கிரேட்டர் நொய்டாவில் கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்குவதாக இருந்தது. ஆனால் கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் மைதானம் ஈரப்பதமாக இருப்பதால் ஒரு பந்து கூட வீசப்படாமல் முதல் நாள் ஆட்டம் ரத்தானது என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது ஹெய்ட்டியில் எண்ணெய் தாங்கி வாகன அனர்த்தம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் ஹெய்ட்டியில் எண்ணெய் தாங்கி வாகனம் ஒன்று வெடித்து தீப்பற்றி எரிந்ததில் குறைந்தது இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் நாற்பது பேருக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர் என்ற செய்தியே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக டயலாக் பாடசாலை பிரீமியர் ரக்பி கிண்ணத்தை வென்ற மகாநாம கல்லூரி என்ற தலைப்பினூடாக செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். டயலாக் ஆசி ஆட்டா நிறுவனத்தின் பூரண அனுசரணையில் இடம்பெற்ற இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான ரக்பி லீக் பிரீமியர் கிண்ண தொடரின் சாம்பியன் பட்டத்தை மகாநாம கல்லூரி தட்டிச் சென்றது. கொழும்பு ஹவ்லோக் பார்க் மைதானத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் நான்கு பதினைந்து மணி அளவில் இடம்பெற்ற இப்போட்டியில் இரு பலம் பொருந்திய பாடசாலை அணிகளான ஆனந்தா கல்லூரி மற்றும் மகாநாம கல்லூரி என்பன பல பயிற்சி நடத்தின. இரு அணிகளும் சமபலம் வாய்ந்த அணிகளாக திகழ்ந்த நிலையில் ஆட்டம் மிகவும் பரபரப்பாக அமைந்தது. போட்டி ஆரம்பமாகி முதல் பாதியில் ஆனந்தா கல்லூரி பதினான்குக்கு பன்னெண்டு என்ற புள்ளி கணக்கில் முன்னிலை வகித்தது. எனினும் இரண்டாவது பாதியில் மீண்டெழுந்த மகாநாம கல்லூரி இறுதியில் இருபத்தி நான்குக்கு இருபத்தி ஒன்று என்ற புள்ளி கணக்கில் ஆனந்தா கல்லூரியை வீழ்த்தி பிரீமியர் கிண்ண சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றுள்ளதாக செய்தி காணப்படுகிறது.
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது மக்கள் செல்வாக்கு அதிகரித்து வருவதால் தமிழ் பொது வேட்பாளரின் உயிருக்கு அச்சுறுத்தல், பிரதி பொலிஸ்மா அதிபரால் அரியநேத்திரனுக்கு கடிதம், விக்னேஸ்வரன் எம்பி தகவல் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் மீதான மக்கள் செல்வாக்கின் நிமித்தம் அவரின் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்றும் இதனால் அவர் பிரச்சார நடவடிக்கைகளின் போது அவதானம் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பு கண்காணிப்பு ஒருங்கிணைப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளதாக யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நீதியரசர் க வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியே காணப்படுகின்றது.
அடுத்ததாக நாம் தமிழ் மிரர் பத்திரிகையின் இ பேப்பரை பார்க்கலாம். பொருளாதார அபாயத்தில் இருந்து முழுமையாக விடுபடவில்லை யூலி கொசக் தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக முதலாவது பிரதான செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். இலங்கை இதுவரை பயணித்த பாதையில் பல முன்னேற்றங்கள் அடைந்துள்ளது. ஆனால் நாடு இன்னும் பொருளாதார ஆபத்தில் இருந்து மீளவில்லை என்றும் சிரமங்களுக்கு மத்தியில் கிடைத்த வெற்றியை பாதுகாப்பது முக்கியமானது என்றும் குறிப்பிடும் சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி கொசக் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக பொது வேட்பாளர் ஒரு மாயமான் சஜித்தின் மேடையில் சுமந்திரன் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் தமிழ் பொது வேட்பாளர் ஒரு மாயமான் என தெரிவித்த தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தமிழ் மக்கள் சஜித்துக்கு வாக்களிக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தேர்தல் விடுமுறை விவரம் என்ற தலைப்பினூடாக செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். தேர்தல் வாக்களிப்பதற்கான அரசு மற்றும் தனியார் துறையினருக்கான விடுமுறை அளிக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ள தேர்தல் ஆணைக்குழு விடுமுறை வழங்கப்பட வேண்டிய விவரங்களையும் அறிவித்துள்ளது. வாக்களிப்பதற்கான விடுமுறையானது நீங்கள் பணியாற்றும் நிறுவனத்திலிருந்து வாக்களிப்பு நிலையத்துக்கு செல்லும் கிலோமீட்டர் தூரத்தை அடிப்படையாக கொண்டது. இது இரு வழியையும் ஆஹ் சேர்த்த தூரம் கணிக்கப்படும். நாற்பது கிலோமீட்டர் குறைந்த அரை நாள் ஆஹ் என்றும் நாற்பது தொடக்கம் நூறு கிலோமீட்டர் தூரத்தை கொண்டவர்களுக்கு ஒரு நாள் விடுமுறை என்றும், நூறு கிலோமீட்டர் தொடக்கம் நூற்று ஐம்பது கிலோமீட்டரை கொண்டவர்களுக்கு ஒன்றரை நாள் விடுமுறை என்றும், நூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் இருந்தால் இரண்டு நாள் விடுமுறை என்றும் அஹ் விவரங்கள் வெளியாகி இருக்கிறது.
அடுத்த செய்தியாக ஏஐ தொழில்நுட்பம் மூலம் எனக்கு எதிராக சதி முயற்சி, சங்குக்கு மட்டுமே புல்லடி போடுங்கள் அரிய நேத்திரன் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தமிழ் பொது வேட்பாளரின் வாக்குகளை வேறு தரப்புக்கு திசை திருப்பி சிதறடிப்பதற்காக தேர்தலுக்கு ஓரிரு நாட்களில் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் பொய் பிரச்சாரங்கள் செய்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளதாக தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக அனுர சஜித் அணியில் இருவர் ரணிலுக்கு ஆதரவு என்ற தலைப்பூடாக செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த இவரும் இருவரும் வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த ஒருவரும் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக பசில் மஹிந்தவை சந்தித்த நாற்பது மொட்டு எம்பிக்கள் ரகசிய சந்திப்புகள் தொடர்கிறது என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்த பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர்களில் சுமார் நாற்பது பேர் பசில் ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோரை சந்தித்து பல சுற்று கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளனர் செய்தி இடம்பெற்றுள்ளது.
தமிழ் மிரர் பத்திரிகையிலேயே அடுத்த செய்தியாக பெருந்தோட்ட மக்களை நிச்சயம் மேம்படுத்துவோம் என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். மலையக பெருந்தோட்ட மக்கள் வாழ்வாதாரத்தை நிச்சயம் மேம்படுத்துவோம், அவர்களுக்குரிய காணி உரிமை நிச்சயம் வழங்கப்படும், மலையக மக்களும் இந்நாட்டில் சம உரிமை பெற்றவர்களாக வாழ முடியும் என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக நாமலின் வாக்குகள் தீர்மானிக்கும் சக்தியா என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகிய பிரதான வேட்பாளர்களிடையே போட்டி நிலை காணப்படுவதாக கூறப்பட்டாலும் நாமல் ராஜபக்சவுக்கு உள்ள வெளிப்படுத்தப்படாத வாக்குகள் தேர்தல் போட்டி நிலையில் மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என கருத்து கணிப்புகள் மூலம் தெரிய தெரிய வந்துள்ளது என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர் பிரதமராக வரும் காலம் நெருங்குகிறது என்ற தலைப்பினூடாக செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். இந்நாட்டில் இனியும் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் பிரதம மந்திரியாக வர முடியாது என்ற கருத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அதையும் நாங்கள் இறைவன் உதவியால் எங்கள் அரசியல் சரித்திரத்தில் சாதித்து காட்டுவோம். ஆட்சியையும் அந்தஸ்தையும் அடைந்து கொள்வதில் எந்த சிரமமும் இருக்க போவதில்லை. வட மேல் மாகாண ஆளுநர் செய்னுலாப்தீன் அலீம் நசீர் அகமது தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக கிழக்கில் தமிழர்கள் விரைவில் அழிந்து போகும் பெரும் அபாயம், கஜேந்திரன் எம்பி தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தமிழர்களுடைய தலைநகரமான திருகோணமலையில் இன்று தமிழர்களுக்கு சொந்தமான நிலங்கள் பெரும்பாலும் கபலீகரம் செய்யப்பட்டு இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பரப்பளவிலோ முப்பத்தி இரண்டு விகாரைகள் அமைக்கப்பட்டு மிகப்பெரிய பௌத்த மயமாக்கலுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த தமிழர் தமிழ் மிரர் செய்தியில் அடுத்த கட்டம் போட்ட செய்தியாக நூற்று ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஹென்றி பெட்ரிஸுக்கு ஜனாதிபதி மன்னிப்பு என்ற தலைப்பினூடாக வெளியாகி இருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். கடந்த நூற்று ஒன்பது வருடங்களுக்கு முன்னர் பிரித்தானிய ஆட்சியாளர்களால் நியாயமற்ற விசாரணையின் பின்னர் கொல்லப்பட்ட கேப்டன் எட்வர்ட் ஹென்றி பெட்ரிஸுக்கு மரணத்துக்கு பின் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் கட்டம் தீட்டப்பட்ட செய்தியாக இன்று வெளியாகியுள்ளது. இறுதி கட்டத்தை நெருங்கும் தேர்தல் அதிரடி அரசியல் திருப்பங்கள் வரும் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் இறுதி கட்டத்தை நெருங்கி வரும் நிலையில் எதிர்வரும் நாட்கள் அதிரடி அரசியல் திருப்பங்களுடனான தீர்மானம் மிக்க நாட்களாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக மாற்றங்களுக்காக பலிகாடாக்காதீர்கள் என்ற தலைப்பினூடாக செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். பொருளாதாரத்தை மீதப்படுத்துவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நிறுத்தப் போவதாக கூறும் தேசிய மக்கள் சக்தி தங்கள் அரசியல் மேடைகளுக்காக கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவிடுவதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசார்ட் பதியுதீன் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது சஜித்தின் ஆட்சியில் யார் பிரதமர், இருவர் கடும் போட்டி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னராக உருவாகும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் அரசாங்கத்தில் பிரதமர் பதவியை பெற்றுக் கொள்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் இரு சிரேஷ்ட தலைவர்களுக்கிடையே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதாகவே போட்டி உருவாகியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தமிழர் பத்திரிகையிலே கிழக்கில் தமிழர்கள் அழிந்து போகும் ஆபத்து என்ற தலைப்பினூடாக செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். கிழக்கு மாகாணத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் பதினைந்து ஆண்டுகளில் இருந்த இடம் தெரியாது அழிந்து போகக்கூடிய ஆபத்து இருக்கிறது. ஆகவே இவை எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமா வேண்டுமாக இருந்தால் தமிழர் தேசம் ஒன்று அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு எட்டப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் கஜேந்திரன் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக இந்திய மீனவர்களுக்கு மொட்டையடித்த இலங்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக விடுதலை செய்யப்பட்ட இந்திய மீனவர்களை மொட்டையடித்து அனுப்பியதால் இலங்கை அரசை கண்டித்து தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இறையாசி என்ற தலைப்பினூடாக தரம் ஐந்து புலமை பரிசில் பயிற்சி நாடளாவிய ரீதியில் ஞாயிற்றுக்கிழமை சுமூகமான முறையில் இடம்பெற்றது. அந்த பயிற்சியில் தோற்றிய மாணவர்களுக்கான இறையாசி மற்றும் எழுத்து கருவி வழங்குகின்ற நிகழ்வு வரலாற்று பிரசித்தி பெற்ற அஹ் கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் ஆலய சன்னிதானத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது என்ற தலைப்பினூடாக வெளியாகி இருக்கிறது.
அடுத்த செய்தியாக நீதி நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய உள்ளூராட்சி தேர்தல் விரைவில். நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய கூடிய விரைவில் உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் செய்தி காணப்படுகின்றது.
தமிழர் பத்திரிகையிலே இறுதிச் செய்தியாக தக்காளி சாறு நிறுவன உரிமையாளருக்கு சிறை என்ற தலைப்பினூடாக செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். தக்காளி பழச்சாறு கலவையில் உணவு பாதுகாப்பு விதிகளை மீறி மனித சுகாதாரத்திற்கு தீங்கு விளைவிக்கும் பென்சோயிக் அமிலம் செயற்கை நிறமூட்டி கொண்டு தயாரிக்கப்பட்ட கலவையை பாவித்த சிற்றுண்டி சாலை உரிமையாளர், விநியோகத்தர் மற்றும் தயாரிப்பு நிறுவன உரிமையாளர் ஆகியோருக்கு எதிராக சுகாதார பரிசோதகரால் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக தேர்தலுக்கு முன் பாராளுமன்றத்தை கலைத்து புதிய ஜனாதிபதிக்கு நெருக்கடி கொடுக்க ரணில் முற்படுவாரா என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பாராளுமன்றத்தை கலைப்பதற்கு ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுப்பாராக இருந்தால் நான் வெற்றி பெற்று ஜனாதிபதியான பின்னர் பொது தேர்தல் நடக்கும் வரையில் புதிதாக சில அமைச்சுகளை வர்த்தமானியில் அறிவித்து இருக்கும் அமைச்சரவையை செல்லுபடியேற்றதாகவோ அல்லது அமைச்சுகளின் அனைத்து விடயங்களையும் எனக்கு கீழ் கொண்டு வரவோ நடவடிக்கை எடுப்பேன் என்று தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் செய்தி காணப்படுகின்றது. அத்தோடு மொட்டின் அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளும் ரணிலுக்கே மஹிந்தானந்தா தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக அறுபத்தி ஒன்பது லட்சம் பெற்ற பொதுஜன பெரமுனவின் வாக்குகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் கிடைக்கும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்தா அலுத் அலுத்கமகே தெரிவித்துள்ளார். ரணிலை ஆதரித்து நேற்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
இன்றைய தினம் நாம் பத்திரிகையில் வெளியாகிய செய்திகள் தொடர்பாக பார்த்தோம். அது மட்டுமல்லாது இன்னும் ஜனாதிபதி தேர்தலுக்கு நான்கு நாட்களே இருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு நாளைய பத்திரிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நிஷாலினி கமல்நாதன், வணக்கம்.
கஜிதா திருநாவுக்கரசு. வணக்கம்.